ஓம் குருவாழ்க, குருவே எல்லாம், குருவே போற்றி, குருவே சரணம். நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்துலேருந்து வரோம். எங்களை கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஏதாவது ஆட்சி கேட்டோமா இல்லை அரசியல் கேட்டோமா? எங்களுக்கு எதுவும் வேண்டாம். கருவறையில் எங்கள் தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க வேண்டும், அதுதான் கேட்குறோம். தமிழ் மொழியே இனிமே அழிஞ்சு போச்சு. எங்களுக்கு தமிழில் மந்திரம் ஒலிக்கணும். நேற்று திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலில் மந்திரம் சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. புரியாத மொழியை எங்களுக்கு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. தெரியாத மொழி வேண்டாம் எங்களுக்கு. கருவறையில தமிழ் மொழி ஒலிக்கணும், அதான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். தமிழ் ஏன்னா அழிஞ்சு போகக்கூடாது. தமிழ் மக்கள் இதை வந்து கொண்டு முன் வரணும். தமிழ் வேண்டும். தமிழ் மந்திரங்கள் தான் கருவறையில ஒலிக்கணுன்ற முன் வர வேண்டும். அது மக்கள் தான் வர வேண்டும். அது எங்க கையில, உங்க கையில, உங்க கையில தான் இருக்கு. மக்களாகி உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் கொண்டு வரணும். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.